நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். இந்த ஒரு வீடியோ எதுக்காக அப்படின்னா, வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபை பார்த்து சும்மா தானே இருக்க, சும்மா தான் இருக்காங்க அப்படின்னு அலட்சியமாக சொல்கிறவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போகிறாங்க, ரெகுலராக ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும், யாராவது வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க டயத்துக்கு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஆஃபீஸுக்கு போக முடியும். டயத்துக்கு டீ மணிக்கணக்காக டீ சாப்பிடுவாங்க, லஞ்சும் சாப்பிடுவாங்க. ஓவர் டைம் பார்த்தா அதுக்கு தனியாக சம்பளம் வாங்குவாங்க. தீபாவளி பொங்கல்னால் அதுக்கு தனியாக போனஸ் வாங்குவாங்க. அவங்க வயசு முடிஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆனால் அதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. அதையே ஒரு செலிப்ரேட்டாக கொண்டாடுவாங்க. மந்த மாதம் ஆனால் சம்பளம் வாங்குவாங்க. இதுவே ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நடக்குமா? டயத்துக்கு சாப்பிட்றாங்களா? அவங்க டைமுக்கு டீ சாப்பிட்றாங்களா? டைமுக்கு ரெஸ்ட் எடுக்கிறாங்களா? ஓவர் டைம் பார்த்தா சம்பளம் கொடுக்குறாங்களா? இல்லை அவங்களுக்கு வயசாகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ரிட்டையர்மெண்ட்டு கிடைக்குதா? இதெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கிடைச்சாலும் அவங்களுக்குன்னு என்ன ஏதாவது பென்ஷன் பணமாக வருது? எதுவுமே கிடையாது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற ஒவ்வொருத்தரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா டயத்துக்கு சாப்பிட்றீங்களா? டயத்துக்கு மேக்கப் பண்ணிக்கிறீங்களா? டயத்துக்கு எங்கேயாவது போகணுன்னு நினச்சா செய்கிறீங்களா? இல்லை வீட்டில் இருக்கிற வேலை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த வேலை செஞ்சுட்டு சந்தோஷமாக இருக்கீங்களா? குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா? நல்லா பார்த்துக்கிறாங்களா? அன்பாக கவனிச்சிக்கிறாங்களா? இல்லை நீங்கள் செய்கிற வேலைக்கு ஏதாவது குறை சொல்கிறதுக்குனே கூட யாராவது இருக்காங்களா? இந்த மாதிரி வழியெல்லாம் அனுபவிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. நான் இந்த வீடியோ எதுக்காக போட்டேன் அப்படின்னா, இந்த மாதிரி கஷ்டப்படுற பெண்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் ஒரு வீடியோ போட்டேன். நன்றி.